அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, நண்பர்களே, இந்த வீடியோ DoubleFdoha என்று சொல்லக்கூடிய எங்களுடைய புத்தளத்தை சேர்ந்த சகோதரர், அநேகமாக அவர் கட்டாரில் இருக்கக்கூடியவர் நினைக்கிறேன். அவர்கள் தான் கொஞ்சம் சில விஷயங்களை சிந்திக்கவும் அதிலிருந்து எங்களை சரியான வழியில் இட்டுச் செல்லாது உதவும் என்ற ஒரு நம்பிக்கையில் இந்த விஷயங்களை பதிவு செய்கின்றேன். DoubleFdoha சகோதரரே, உங்களுக்கு முதலாவதாக வாழ்த்துக்கள். உங்களுடைய வீடியோக்கள் நானும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பல வீடியோக்கள் வைரலாக போகுது. ஆனால் உங்களுடைய வீடியோக்களில் அண்மையில் நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்து கொஞ்சம் ஷொக் ஆனேன். என்னென்னு சொன்னால், எதற்காக நீங்கள் வீடியோ போடுறீங்களோ அதற்காகவே நீங்கள் கடுப்பாக இருப்பதை நான் முதலில் கண்டேன்.
ஒருத்தருக்கு கொமெண்ட் அடிக்கிறதோ இல்லாட்டி பர்சனலாக மெசேஜ் பண்ணுறதோ இல்லாட்டி என்ன சரி நீங்கள் செஞ்சாலும் அதுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது. அதுக்கு எகெயின்ஸ்டாக நடவடிக்கை எடுக்கிறதுக்குன்னு ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. இப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. இதை நான் ஏன் சொல்கிறேன்டா, நான் இந்த அந்த மலையாளி ஃப்ரெண்டோட அந்த சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிற டைமுக்கு அங்கே எவ்வளோ கேஸ் தெரியுமா? இந்த மாதிரி கேஸுகள் எவ்வளோ கேஸ், எவ்வளோ சீரழிகிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தெரியாமல் நம்மளோட பிள்ளைகள் இந்த கொமெண்ட் அடிக்கிறது, இந்த தேவையில்லாமல் மெசேஜ் பண்ணுறது, தேவை.
அதான் நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு சகோதரனுடைய ஃபோட்டோவை போட்டு அவரை விமர்சித்து, அதாவது அவர் உங்களுக்கு பல இன்னல்களை செய்தார், கமெண்ட் பண்ணினார், கரைச்சல் பண்ணுறார், தூசணத்தால் பேசினார்னு சொல்லி அவரை நீங்கள் விமர்சித்தால் அது உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, அதை பற்றி நான் பேசவில்லை. ஆனால் சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரையும் பயமுறுத்தும் விதமாக கட்டாரிலே சைபர் கிரைம் என்பது மிக பாரதூரமான ஒரு விஷயம். சைபர் கிரைமில் நான் முறையிட்டால் என்ன நடக்கும் அப்படின்னு சமூகத்தையே அச்சுறுத்துற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று நீங்கள் போட்டிருந்தீங்க. அதற்காக தான் என்னுடைய பதில். அன்பான DoubleFdoha சகோதரரே, நீங்கள் நல்ல முறையில் விளங்கிக் கொள்ளுங்க. சைபர் கிரைம் என்பது வேறு, ஒருவரை கலாய்ப்பது என்பது வேறு. சில விஷயங்களில் உங்களுக்கு வரக்கூடிய கொமெண்ட் எல்லாவற்றையும் உங்களை சைபர் கிரைம் பண்றாங்கன்னு நீங்க எடுத்துக்கொண்டா அது உங்களுடைய மடத்தனம் என்று தான் நான் சொல்வேன். உங்களுடைய வீடியோக்களை பார்த்த நேரம் ஏராளமான வீடியோவில் நீங்கள் இதை கதைச்சிருக்கிறீங்க. நீங்கள் பேசி அந்த வீடியோவில் நீங்கள் சொல்றீங்க, ஆரம்பத்தில் ஸ்ரீலங்காவில் நான் வீடியோ போடும் போதும் அங்கே நீங்கள் ஸ்ரீலங்காவில் எத்தனையோ பேர் உங்களை பற்றி ட்ரோல் பண்ணி உங்களை பற்றி மீம்ஸ் போட்டு உங்களை கலாய்த்து வீடியோ போட்ட போது அவற்றுக்கு நீங்கள் ஒன்றுமே சொல்லலை. என்னென்னா உங்களுக்கு அதுதான் தேவைன்னு கூட நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ உங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை இந்த சமூகம் செஞ்சு உங்களுடைய வீடியோக்களை பூஸ்ட் பண்ணுதுன்றா நீங்கள் அவங்களுக்கு தேங்க்ஃபுல்லாக இருக்கணும்.
நான் அங்கே ப்ரமோஷன் செய்கிறேன். ஸோ அந்த ப்ரமோஷனுக்கு அவன் எனக்கு பேமெண்ட்ஸ் தரான். அந்த பேமெண்ட்ஸுக்கு நான் கொஞ்சம் ஒரு அளவு சரி ஒரு ரீச்சை காட்டணும். இப்படியெல்லாம் எனக்கு தேவை. அதனால நான் நெகட்டிவாகவே வீடியோ போடுவேன். இதை பார்க்குறவனோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், அவன் எப்படி கொமெண்ட் பண்ணுவான், எப்படி ரியாக்ட் பண்ணுவான், எல்லாமே எனக்கு தெரியும்.
சரியா? ஸ்ரீலங்காவில் வந்து நான் நிறைய வீடியோ போட்டேன். நிறைய பேர் என்னை ட்ரோல் பண்ணானோ, எவனை பற்றியும் நான் யாரை பற்றியும் வீடியோ போடல. ஏண்டா எனக்கு அதுதான் தேவை. நான் ஸ்ரீலங்கா வந்தால் என்னோட வீடியோ அவ்வளோ பேரும் பார்க்கணும். நான் அங்கேருந்து போகும்போது எனக்கு எக்கச்சக்கமான ஃபாலோவர்ஸ் வரணும், எனக்கு பேமெண்ட்ஸ் தரவனுக்கு ஒரு சந்தோஷமாயிக்கணும், நான் வீடியோ செஞ்சு கொடுக்கறதுல எனக்கு சந்தோஷமாயிக்கணும். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நான் அங்கே வேணுக்குண்டே தான் நான் சில வீடியோஸ் நான் செஞ்சு போட்டேன்.
உதாரணமாக இப்போ நீங்களே எதிர்பார்த்தது தானே, நீங்கள் மொக்கத்தனமாக வீடியோ போட்டு அதில் வரக்கூடிய நெகட்டிவ் கமெண்ட்ஸை வச்சு நீங்கள் அதை பூஸ்ட் பண்ணி உங்களுடைய சேனலை வளர்க்குறது தான் உங்களோட நோக்கமாக இருக்கிறதுன்றதை நீங்கள் வெட்ட வெளிச்சமாக சொல்லிட்டீங்க. அப்போ அதுக்கு பிறகு என்ன அதில் போய் கம்ப்ளைண்ட், சைபர் கிரைம், அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பது என்பது அது ஒன்று கொண்டு முரணான ஒரு கருத்தாக இருக்குது. எனவே ஒரு நிலைப்பாட்டில் இருக்கீங்க. நீங்கள் DoubleFdohaன்னு பேரை வச்சதுக்காக எல்லாத்துலேயுமே டபுள் ஸ்டாண்டர்டை நீங்கள் கடைப்பிடிக்காதீங்க. நீங்கள் ஒரு ஒன் ஸ்டாண்டர்டில் இருங்க, ஒரு நிலைப்பாட்டில் இருங்க. அதாவது நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க, எங்களுடைய ஒரு கான்டென்ட்டை நாங்கள் வந்து பதிவு செய்கிறோம். அந்த கான்டென்ட்டுக்கு யாருமே எதுவுமே சொல்லலை அல்லது எதிர்க்கலன்னு சொன்னாலும் உங்களுக்கு அதை தொடர்ந்து செஞ்சு கொண்டு போகலாம் உங்களுடைய ஆத்ம திருப்திக்கு. ஏன் மக்களுக்கு அது பிடிக்கல, அவளுக்கு மக்களிடத்துல வரவேற்பும் பெறல. சில பதிவுகளை நீங்கள் போடும்போது உங்களுக்கு மக்கள் திட்டி தீக்கிறாங்க. 100க்கு 90 வீதமானவங்க உங்களை திட்டி தீக்கிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் சிந்திக்கணும். அதை வைத்து பெருமை அடித்துக்கொண்டு அதே மாதிரி கான்டென்ட்டை போட்டு நீங்கள் முன்னேற நினைப்பது அது உண்மையிலேயே உங்களை சார்ந்தவர்களுக்கு கவலை அளிக்கும். குடும்பத்தவர்கள், உங்களுடைய மனைவி, பிள்ளைகள் எல்லோரையும் கவலை அடைக்க வைக்கும் என்பதையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் நீங்கள் ஒரு பதிவு ஒன்று போடுறீங்க, அதில் 100க்கு 90 வீதமானவங்க உங்களை பாராட்டுறாங்கன்னு சொன்னால் அதில் 2 பேர் உங்களை கலாய்ச்சா உங்களுக்கு ஏசினானுண்டா அப்போ நீங்கள் அதே மாதிரி பதிவுகளை போட்டு கொண்டு போகிறதுல நியாயம் இருக்குது. என்னன்னு சொன்னால் சமூகத்துக்கு நாங்கள் இன்றைக்கும் பிரயோசனம் உள்ள பயனுள்ள விஷயங்களை கொடுக்கக்கூடியவர்களாக நாங்கள் மாறிக்கொள்ளணும். ஆரம்பத்தில் நீங்கள் ஏதோ வியூஸுக்காக, லைக்ஸுக்காக, உங்களுடைய ஃபாலோவர்ஸுக்காக, சப்ஸ்கிரைபருக்காக இப்படியாக வீடியோக்களை போட்டு சமூகத்தை சீண்டி அவர்களை உசுப்பேத்தி நீங்கள் வளர்ந்தது என்னவோ வாஸ்தவம்தான். ஆனால் வளர்ந்ததுக்கு பின்னால் நாலு நல்ல விஷயங்களையும் பண்பான அழகான கண்ணியமான விஷயங்களையும் மற்ற மக்களை நெறிப்படுத்தக்கூடிய விஷயங்களையும் மோட்டிவேஷன் பண்ணக்கூடிய விஷயங்களையும் உங்களுக்கு போட ஏராளமான கான்டென்ட்ஸ் இருக்குது. எனவே இப்போ நீங்கள் உங்களுடைய சேனல் பலராலும் பார்க்கப்படுது. நீங்கள் ஒரு பொறுப்பில் இருக்கிறீர்கள், ஒரு இன்ஃப்ளூயன்சராக மாறி இருக்கிறீங்க. நீங்களே உங்களுடைய பல இன்டர்வியூகளை செஞ்சு நீங்கள் யாருன்றதை மக்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க. இந்த இடத்துல நீங்கள் என்னையும் தவறாக நினைக்க வேணாம். உங்களுக்கு நான் இதை எடுத்து சொல்வது ஒரு கான்டென்ட் கிரியேட்டராக என்னுடைய கடமை என்று நான் நினைச்சேன். அதனால தான் நான் இதை சொல்வோம் என்று நினைச்சேன். சைபர் கிரைம் என்று வரும்போது நீங்கள் தாராளமாக சைபர் கிரைமில் முறையீடு பண்ணலாம். அதற்கு பொருத்தமானவர்களுடைய பதிவுக்கு. உதாரணமாக ஒருவர் உங்களுடைய மனைவி பிள்ளைகளுடைய ஃபோட்டோக்களை எடுத்து அல்லது உங்களுடைய ஃபோட்டோக்களை உங்களுடைய அனுமதி இல்லாமல் எடுத்து அதை போட்டு உங்களை கேவலமாக விமர்சித்து அல்லது இட்டுக்கட்டி அவதூறுகளை பரப்பி தகாத தூசண வார்த்தைகளை பேசி ஒரு வீடியோ பதிவு ஒன்றை போட்டிருக்கிறார்னு சொல்லுங்களேன். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம்? அதற்கு உடனடியாக நீங்கள் ஃபேஸ்புக்கிலே முறையிடலாம். முறையிட்டு அவருடைய அந்த கான்டென்ட்களை ரிமூவ் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுக்க இயலும். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு அந்த ஆத்திரம் தீரவில்லை என்று சொன்னால் ஒரு வழக்கறிஞரை பிடிச்சி நீங்கள் ஒரு சைபர் கிரைமை போட்டு அவரை கோர்ட்டு வழியே அலைய வைத்து இப்படியான அவதூறுகளை ஏன் பரப்பினாய் என்று சொல்லி நீங்கள் டிஃபமேஷன் ஒன்றை போட்டு ஒரு அவரை வந்து வழக்கில் அலைய வைத்து அவருக்கு ஒரு நஷ்ட ஈடையும் வந்து கேட்டு கோரி உங்களுக்கு இப்படி சட்ட ரீதியான ஒரு நடவடிக்கையும் எடுக்கலாம். அப்போ குறிப்பிட்ட நபர் என்ன செய்திருக்கணும், உங்கள் மீது ஒரு அவதூறை பரப்பிக்கணும், நீங்கள் செய்யாத ஒரு குற்றத்தை செய்ததாக சமூகத்தில் பேசியிருக்கணும், அடுத்தது சம்பந்தம் இல்லாமல் உங்களுடைய மனைவி பிள்ளைகளை இழுத்திருக்கணும். இப்படியான விஷயங்களை புரிஞ்சா கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்காக இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் சைபர் கிரைமை மேற்கொள்ளுங்க. ஆனால் இங்கே நீங்கள் முறையிடுறது வந்து சாதாரணமாக கமெண்ட்லையும் மெசஞ்சர்லையும் மெசேஜ்லையும் வந்து தனிப்பட்ட முறையிலையும் உங்களை தொடர்பு கொண்டு உங்களை சீண்டக்கூடியவர்கள், உங்களை கலாய்க்கக்கூடியவர்கள். இவர்கள் உண்மையிலே நீங்கள் அவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய கண்டென்ட்டை நீங்கள் வழங்காதபடியால் அவர்கள் வந்து உங்களை இப்படியாக கொஞ்சம் மாற்றுவதற்காகவும் சிலர் முயற்சிப்பார்கள். சிலர் வேணுமென்றே உங்களிடம் வெறுப்பையும் பரப்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல எங்களுடைய நாங்கள் போடக்கூடிய கான்டென்ட் எல்லாவற்றையும் ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமாக எடுப்பாங்க. நல்லதாக எடுக்கக்கூடியவங்க பாராட்டுவாங்க, தீயதாக எடுக்கக்கூடியவங்க அதை குற்றம் குறை காணுவாங்க. அதே நேரத்தில் காண்டா வந்து வேணுமென்றே நாங்கள் எதை போட்டாலும் ஒருத்தன் உங்களை வந்து தூசணத்தால் ஏசக்கூடியவனாக இருந்தால் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அதே விஷயத்தில் உங்களுக்கு சோஷியல் மீடியா கண்ட்ரோலை தந்திருக்கு. உதாரணமாக கமெண்ட், இந்த கமெண்ட்ல வந்து யார் என்ன சொன்னாலும் அந்த கமெண்ட்ல இருக்கக்கூடிய முழு கண்ட்ரோலையும் உங்களுக்கு சோஷியல் மீடியா தந்திருக்குது. உதாரணமாக ஃபேஸ்புக்கில் இருக்கக்கூடிய கமெண்ட், அந்த கமெண்ட் உங்களுக்கு என்ன செய்யலாம், ஹைட் பண்ணலாம், அல்லது அந்த கமெண்ட்டை டிலீட் பண்ணலாம், அல்லது அந்த கமெண்ட் பண்ணக்கூடியவர் தொடர்ந்து உங்களுக்கு தொல்லைகளை தந்து கொண்டிருந்தார்னா அவரை பிளாக் பண்ணலாம். அப்போ இவ்வளோ ஆப்ஷன் இருக்கும் போது நீங்கள் சைபர் கிரைமுக்கு போனால் அவன் இதைத்தான் சொல்லுவான், நீங்கள் அதை அழிச்சு போடுங்க, நீங்கள் அதை பிளாக் பண்ணுங்க, மீண்டும் மீண்டும் உங்களை தனிப்பட்ட முறையில் அவன் வீடியோ போட்டு உங்களை துன்புறுத்தினா சொல்லுங்க, இப்படியான ஆப்ஷனை தான் தருவான். எனவே வெறுமனே கொமெண்ட்ல வந்து பேசக்கூடியவங்களுக்கு இந்த சைபர் கிரைம் பண்ணுவேன், வழக்கு போடுவேன், இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமாக தோணியது. எனவே நீங்கள் இந்த விஷயங்களை பிரித்து அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். எனவே நீங்கள் இதை புரிஞ்சு கொள்ளுங்க. கமெண்ட் பண்ணுவது ஒவ்வொருவருடைய உரிமை. அஃப்கோர்ஸ் அவர்கள் தான் எங்களை வளர்த்து விடுகிறார்கள். 4 பேர் வந்து ஒவ்வொரு போஸ்ட்லையும் உங்களை நீங்கள் அவர்கள் தொடர்ந்து உங்களுடைய போஸ்டுகளுக்கு வந்து கமெண்ட் பண்ண நீங்களும் ஒரு காரணமாக இருக்கலாம். நீங்கள் ஒருவர் வந்து கமெண்ட் பண்ணும்போது அதை ஹைட் பண்ணிவிட்டால் அது மற்றவர்களுக்கு காட்டாது, அல்லது பிளாக் பண்ணி விட்டீங்க என்றாலும் அவருக்கும் இனிமேல் உங்களை காட்டாது. என்ன விரும்பாதவனை ஏன் நான் காட்டி காட்டி காண்டேத்துவான், அதனால அவனை பிளாக் பண்ணி வைக்கலாம். இப்போ நீங்க என்ன செய்றீங்க, அவன் வரக்கூடியவனுக்கு கேவலமான வார்த்தைகளை கொண்டு அவனுக்கு பதில் கொடுக்குறீங்க. அவனை கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி ஒரு பதிலை கொடுத்தா நீங்க எப்ப சரி வீடியோ ஒன்று போட்டா முத ஆள் அவன் வந்து பேட் கமெண்ட் அடிக்க காத்து கொண்டிருப்பான். அப்ப அவனை சீண்டி விட்டு அவனை தூண்டி விட்டு மீண்டும் மீண்டும் கமெண்ட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் அவரை மாற்றி விட்டு விட்டு அதுக்கு பிறகு அவனுக்கு சைபர் கிரைம் சைபர் கிரைம் என்று சொன்னால் அதுவும் நியாயமில்லாத ஒன்று. எனவே இந்த கமெண்ட்ல முழுமையான கண்ட்ரோல் உங்களுக்கு இருக்குது. எனவே அதை வச்சு நீங்க இவ்வளோ விஷயங்களை நீங்க பேசி எல்லாரையும் அச்சுறுத்தி பயமுறுத்தி உங்களுடைய வீடியோக்களுக்கு பேட் கமெண்ட் வரக்கூடாது என்ற அடிப்படையில் நீங்கள் பேசினால் அது உண்மையில் இன்னும் உங்களை கலாய்ப்பதற்கு இன்னும் உங்களை மொக்க பண்ணுவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பாக விடும். எனவே நான் இப்போ போடுற இந்த வீடியோவையும் கூட இதில் உள்ள நல்ல நோக்கத்தை புரிந்து கொண்டு சொல்லியிருக்கிற டெக்னிக்கலான விஷயங்களையும் தெளிவு பெற்றுக் கொள்வீங்க என்று நான் நம்புகிறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சொன்னது போல உங்களை ஒரு வீடியோ போட்டு கேவலமாக பேசி இட்டு கட்டி அவதூறுகளை பரப்பி யார் எதை செய்தாலும் அதற்கு நீங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை கட்டாயம் எடுங்க. ஃபேஸ்புக்கில் முறைப்பாடு பண்ணுங்க, காப்பிரைட் இன்ஃப்ரிங் அடிங்க, எது வேண்டுமென்றாலும் செய்யுங்க. ஆனால் கண்ட்ரோல் என்பது உங்களுடைய கையில் இருக்குது. அந்த கண்ட்ரோலை சரியாக பயன்படுத்துவதன் மூலம் இவற்றை தாண்டி உங்களுக்கு பயணிக்க முடியும். அதே நேரத்தில் கண்டென்ட் கிரியேட்டராக நீங்கள் சிந்திங்க. உங்களுடைய கமெண்ட்ல வரக்கூடிய 100க்கு 90 வீதமானவர்கள் ஏன் என்னை திட்டுகிறார்கள், என்னுடைய பேச்சு நடையில் என்ன மாற்றம் நான் கொண்டு வர வேண்டும், என்னுடைய ஆடை விவகாரத்தை என்ன மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள், என்னுடைய என்னென்னு சொன்னால் நீங்கள் பேசக்கூடிய வீடியோக்கள் போடக்கூடிய கண்டென்ட்டை நான் பார்க்கிறேன். ஒரு சின்ன வீடியோ, ஒரு சாதாரணமாக இப்படி அன்றாடம் இப்படி போய் கொண்டிருக்கோல, ரோட்டில் அப்படி போய் கொண்டிருக்கோல ஒரு சின்ன கிளிப்பை போட்டுட்டு அப்படியே போயிட்டுறீங்க. அது ஒரு தகவலை நீங்கள் பூர்ணமாக சமூகத்துக்கு வழங்குறீங்களும் இல்லை, அதனால யாருக்கும் பயன் பெறுறதுக்கான போதிய இன்ஃபர்மேஷன் அங்கே போதாது. அதனால வந்து சிலர் உங்களை காண்டாக அவர்கள் கடுப்பேற்றுவது போல இருக்கலாம் உங்களுடைய கண்டென்ட்ஸ். எனவே அவற்றை பற்றியும் சிந்திங்க. அந்த இன்றைக்கு எனக்கு ஏச வந்தவர் நாளைக்கு அந்த கண்டென்ட்டை பார்த்து உங்களை பாராட்டக்கூடியவராக மாற்றுவது எப்படி என்பதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு வழி இருக்கிறது. உண்மைக்கு உங்களுடைய சேனலை நீங்கள் நல்ல முறையில் வளர்த்து விட்டீங்க. ஏன் நீங்கள் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு 20 நிமிடம் 30 நிமிடம் ஒரு நல்ல ஒரு டாக்குமெண்ட்ரி ஸ்டைலில் ஒரு நேரம் காலங்களை செலவழித்து ஒவ்வொரு நாளும் ஒன்றை போடணுன்றதுக்காக போடாம, வியூஸுக்காக லைக்குக்காக போடாம, உங்களுடைய ஆத்ம திருப்தி மற்றவர்களுக்கும் பார்த்து பயன் பெறுற அளவுல பல பதிவுகளை உருவாக்கலாம். எனக்குன்னு ஒரு பாலிசி இருக்குது, எனக்குன்ற ஒரு கொள்கை இருக்குது, எனக்குன்னு ஒரு கண்டென்ட் கிரியேஷன் ஒரு ஸ்டைல் இருக்குதுன்னு சொல்லி அவர்கள் அவர்களுடைய பேஷனுக்காக செய்கிறாங்க. எனவே நீங்க உங்களுடைய பாதையை உங்களுடைய கமெண்ட்களை கொண்டு உங்களுக்கு மாற்றிக்கொள்ளலாம் என்பதையும் இந்த வீடியோனூடாக உங்களுக்கு ஒரு அன்பான அறிவுரையாக சொல்லிக் கொண்டவனாக விடைபெறுகின்றேன். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்க சமூக வலைத்தளத்தில் நான் பதிவித்ததற்கான இன்னொரு காரணம், உங்களை போன்ற பல கண்டென்ட் கிரியேட்டர்ஸும் இதனால் படிப்பினை பெற்றுக்கொள்ளட்டும், அவர்களுக்கும் பல தெரிவுகள் கிடைக்கட்டும் என்பதற்காக தான். தவறாக விளங்கிக் கொள்ள வேண்டாம், தவறாக விளங்கிக் கொள்ள மாட்டீர்கள் என்று நான் நம்புகின்றேன். நானும் NN UK Nasreen Nisamdeen, என்னுடைய பெயரிலே NN இருக்கிறது. என்னுடைய கம்பெனி டிசைனிஷ் என்று சொல்லக்கூடிய கம்பெனியிலும் NN இருக்கிறது. என்னுடைய ட்ரேட்மார்க்கிலும் NN இருக்கிறது. நானும் ஒரு தமாசாக ஒரு NN UK என்ற ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தேன். உங்களை தான் நிறைய பேர் டெக் பண்ணியிருந்தார்கள். ஒரு சின்ன ஒரு ஜோக்குக்காக தமாசுக்காக செய்கிறதுக்கு எனக்கும் நீங்கள் சைபர் கிரைமில் முறையீடு செய்துவிட வேண்டாம் என்பதை அன்பாக கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு சலாத்தை கூறிக்கொண்டு விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்டீன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஜஸாக்கல்லா ஹைரன்.